வணக்கம். குரூப் டூக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரையும் ஒரு தமிழ் ரிவிஷன் பார்க்கலாம். இப்போ சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்ம் தமிழ் பார்க்கலாம் வாங்க. இன்பத்தமிழ் என்ற தலைப்பில் பாரதிதாசன் எழுதிய பாடல் வந்து தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும். அதில் சொற்பொருள் பார்த்தீங்கன்னா நிருமித்த உருவாக்கிய, விளைவு விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. நூல்வழி பார்க்கலாம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான பாடல்களை பாடியுள்ளார். இவரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா புரட்சிக்கவி பாவேந்தர். அதுலேயே ஒரு பாக்ஸில் ஒரு காசி ஆனந்தனோட பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்துணையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்பது காசி ஆனந்தனுடைய ஒரு பாடலை ஒரு பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்க. அடுத்து பொறுத்துக்க பார்க்கலாமாங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். அப்படியே ஒரு புக் பேக் கொஸ்டின் ஒன்று இருக்குது. ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். இதை வந்து ஃபஸ்ட்டு இயரில் ஃபஸ்ட் லெசனு. அடுத்த இயரில் நம்ம அடுத்த லெசனை.